ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா சண்டே vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ சண்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் இருக்குது. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டே வந்து நான் சென்னை ஊற வைக்கிறேங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மூக்கல்ல சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க இந்த ஊரில் சென்னான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எப்பயுமே பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டா நம்ம வந்து குக்கரில் ஒரு 2 விசில் வச்சா போதும், நல்லா வெந்துருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மார்னிங் எடுத்த வீடியோ தாங்க. எப்பயுமே சண்டே டைமில் கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்னிங் எப்பயும் போல் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க செஞ்சிட்ருக்கேன். நைட்டு ஊற வச்சோம்ல சென்னா, அது பாருங்கள் ஒரு 2 விசில் வச்சோன்னே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த சென்னா சுண்டல் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் சென்னா மசாலா மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ மாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. என்ன கருப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது சீரகம் போட்டிருக்கேங்க. நான் இப்போ என்ன செய்கிறேன்னா பூரி தான் செய்ய போகிறேன். இந்த குழம்பு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா குழம்பும் கொதிச்சிட்ருக்கு. குழம்பு ஆன உடனே இப்போ பூரி தாங்க செய்யணும். ஸோ பார்த்திங்கன்னா சண்டே டைமில் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வேலை செய்வேன். ஸோ மற்ற டைம்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக வேகமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பசங்க ஸ்கூல் போவாங்க, அவர் ஆஃபீஸ் போவாங்க. சண்டே டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்வேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. அவரும் சிக்கன் கடைக்கு போயிட்டு வந்துட்டார். நாட்டுக்கோழி தான் வாங்கிட்டு வந்தார். என்னென்னா மார்னிங்கே போனால் தாங்க நாட்டுக்கோழி கிடைக்கும். ஸோ என்னென்னா நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாட்டுக்கோழி வந்து அங்கே விற்றுட்ருப்பாங்க. நம்ம எந்த கோழி வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நம்ம கட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் செய்ய மாட்டேன், ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்ட பின்னாடி தான் செய்யணும், இல்லைன்னா ஈவினிங்காக தாங்க செய்யணும். ஸோ அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போகிறேன். என்னென்னா ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சென்னா குழம்பு செஞ்சாச்சுங்க. இப்போ பூரி மட்டும்தான் செய்ய வேண்டியது இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அவரு தான் வந்து பூரிக்கு திரட்டிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா வந்து நான் கண்டினியூஸாக நின்றுட்டு வேலை செஞ்சால் எனக்கு கால் வலி வருதுங்க. அதனால் மோஸ்ட்லி அவர் லீவு டைமில் இருந்தாருன்னா கிச்சனில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க. இதே மாதிரி லீவு டைம் இல்லைனாலும் சரி, பூரி சப்பாத்தி எப்போ செய்கிறோமோ அந்த டைமில் வந்து கிச்சனில் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஸோ அவர் ஹெல்ப் பண்ணுறதால எனக்கு வந்து சீக்கிரம் வேலை ஆகிடும். இதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து பூரியும் ரெடி ஆகிட்டுருக்குங்க. இது முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குங்க. ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோங்க. இந்த பூரி பார்த்திங்கன்னா இந்த ஊரில் வந்து சோளா பூரின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோன்னா டிமார்ட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற டிமார்ட் ஷாப்பில் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. ஸோ அதனால் உள்ளே பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. அது இல்லாமல் அன்றைக்கி சண்டே டைமாக இருந்ததால் கூட்டமும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரித்திகை பார்க்க தான் எனக்கு கரெக்டாக இருந்தது. ஏன்னா அவன் ஒரு இடத்துல நிற்கலைங்க, அங்கே இங்கேன்னு ஓடிட்டே இருந்தாங்க. ஸோ அவனை பார்த்துக்கிட்டே பார்த்திங்கன்னா தேவையான பொருளெல்லாம் எடுக்க ரொம்பவே லேட் ஆகிடுச்சுங்க. நாங்கள் டிமார்ட்டுக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தாங்க வருவோம். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் ஃபுல்லாக மொத்தமாக வாங்கிப்போங்க. ஸோ சப்போஸ் நடுவில் ஏதாவது தீர்ந்து போச்சுன்னா எங்கள் வீட்டு சைடு சந்தை கூடும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து மளிகை சாமான் கடைலாம் இருக்குது. ஸோ அங்கே வாங்கிப்போங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வந்த உடனே வந்து சரி மேலே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே தாங்க மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஏணி வழியாக தாங்க வந்தாகணும். ஏன்னா வந்து இது மொட்டை மாடினா வந்து தளம் போட்டது அவ்வளோதாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மாடி படிலாம் இல்லைங்க. இப்போ எதுக்காக மேலே வந்திருக்கோன்னா மேலேயும் கொஞ்சம் கொய்யாக்காயெல்லாம் இருக்குது பாருங்கள். நான் வீடியோவில் காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே பச்சையாக இருக்கிறதால வந்து அந்த அளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஜூம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒன்று நல்லா பழுத்துருச்சுங்க. அப்படியே விட்டாலும் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதுக்கு தான் பறிக்க வந்திருக்கோம். மேலேயும் பார்த்திங்கன்னா இந்த கொய்யா கிளைங்கெல்லாம் கொஞ்சம் காஞ்சி இருந்தது. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டுட்ருக்காருங்க. எப்பயுமே ஒரு செடியோ மரமோ கொஞ்சம் காயிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி போட்டுட்டா பார்த்திங்கன்னா மறுபடியும் துளுத்து வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருங்க. இந்த இடத்துல மட்டும்தாங்க ஷீட் இருக்கும். மேலே நான் நிற்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட்டால் தளம் தாங்க போட்டிருப்பாங்க. எங்களோட கோட்ரஸ் வந்து தளம் போட்ட கோட்ரஸ் தான். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஷீட் போட்ட மாதிரியும் கோட்ரஸுங்க இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த காய் பாருங்கள் நல்லா பழுத்துருச்சுல்ல. ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கீழேருந்து பார்க்கும்போது தெரியல, மேலே வந்து பார்த்த உடனே தான் தெரியுது. ஸோ பார்த்திங்கன்னா காயை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பெரிய காய் பார்த்திங்கன்னா நல்லா பழமாயிடுச்சுங்க. ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல, கீழே போயிட்டு எப்படி இருக்குன்னு கட் பண்ணி காமிக்கிறேன். வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள், டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி தாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ வச்சிருக்கு. சரி பார்க்கலாம் எப்படி காய் வருதுன்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். மேலேருந்து பார்க்கும்போது பாருங்கள் இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு. இது என்ன மரம்னு தெரியுதா? இந்த வெத்தலை கொடி சுற்றி இருக்குல்ல அந்த மரம் தாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மாமரம் தாங்க. அது கட் பண்ணி விட்டதால் அது பக்கத்துலேயே வெத்தலை கொடி இருந்ததால் அந்த மாமரத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடியாக வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், மேலே வரைக்கும் அந்த வெத்தலை கொடி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது வெத்தலை மரமாகவே மாறிடுச்சு, மாமரம் மாதிரியே தெரியலல்ல.
இங்கேருந்து பார்க்கும்போது முருங்கை மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கிளைங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. கீழே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சியெல்லாம் வந்துருச்சுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் சரியில்லை, அதெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? அவரைக்கொடி தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூ வச்சிருக்கு, பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீழே தாங்க இறங்க போகிறோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த 2 கொய்யாப்பழம் தான் இருந்துச்சு. ஸோ இதை எடுத்துகிட்டு கீழே போய் பார்க்கலாம் எவ்வளோ கொய்யாக்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்ங்கெல்லாம் இருக்குது, அதையும் எடுத்துக்கலான்னு. ஏன்னா நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பழமாயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு மாதிரி புழு வச்ச மாதிரி ஆகிடுதுங்க. ஸோ அதனாலேயே கொஞ்சம் காயாக இருக்கும்போதே எல்லாத்தையும் எடுத்துருவோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா மேலே எங்களுக்கு வந்து இப்படி தாங்க இருக்கும். இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. கீழேயும் பார்த்தீங்கன்னா காய்ங்க பாருங்கள் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் எடுத்துக்கலாம். என்னென்னா வந்து மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டோமா, அதனால் பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ரூட் மட்டும் இப்போ சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த கொய்யா பழத்தை தாங்க கட் பண்ணி சாப்பிட போகிறோம். பசங்களும் பார்த்தீங்கன்னா எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட் மட்டும் கட் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஸோ இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் நல்ல காயாக தான் இருக்குது. ஆனால் இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா காய் தான் டேஸ்ட்டாக இருக்குமே, பழத்தை விட காய் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொய்யா மரத்தை பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் வந்த புதுசில் இந்த கொய்யா மரம் இருந்துச்சுங்க. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி அந்த கொய்யா மரத்துக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு வளர்த்ததால் பார்த்திங்கன்னா இத்தனை வருஷமாக வந்து நல்லாவே காய் வந்துட்டு தாங்க இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி பார்த்திங்கன்னா இத்தனை காய் வந்துச்சு. ஸோ இந்த பெரிய காயை கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னென்னா வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு சில காய்ங்க வந்து உள்ளே வந்து புழுவாக ஒரு மாதிரி சொத்தையாக இருக்குங்க. இந்த காய் பரவாயில்ல, ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபுல்லாக கட் பண்ணி பார்த்தா பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா க்ளீனாகவே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதை சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மதியானம் எங்களுக்கு லஞ்சு இதுதாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் நல்லா பழுத்துருச்சு. ஸோ இதை மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம்னா ரெஸ்ட் எடுக்கணுங்க. ஏன்னா மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா வேலையே கரெக்டாக இருந்தது. அது இல்லாமல் அங்கே ஷாப்புக்கு வேறு போகணும். ஸோ பார்த்திங்கன்னா வந்ததுலேருந்து கண்டினியூஸாக வேலை இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ மார்னிங்கே வந்து சிக்கன் வாங்கி வச்சது அது அப்படியே தான் இருக்குது, இன்னும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணலைங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் சொல்கிறார் பாருங்க, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாழைப்பழமும் பழுத்துருச்சுங்க. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணுங்க. என்னென்னா வந்து திடீர்னு வந்து பேக் சைடு வந்து கார்டனில் பூனை சவுண்டு கேட்டுச்சுங்க. என்னடா இது பூனை சவுண்டு கேட்குதுன்னு போய் பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாம்பு இருந்துச்சுங்க. ஸோ அந்த பாம்பை தான் என் ஹஸ்பண்ட் பிடிச்சிட்ருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள், இவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பிடிக்கிறது. நானும் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனே. ஸோ எனக்கே ரொம்ப பயமாக தான் இருந்தது. தூரமாக இருந்து தான் நானே வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் பயந்துகிட்டே தாங்க எடுத்தேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பிடிச்சிட்டாருங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஜார பாம்புன்னு சொல்லுவாங்களே அதுதாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரித்திக்கும் பாருங்கள் பயப்படாமல் அவனும் பக்கம் நின்று பார்த்துட்டு இருந்தான். எனக்கு தான் ரொம்ப பயமாக இருந்தது. தனுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டா. இந்த கோட்ரஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி நாங்கள் பாம்பு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி எப்பயுமே பிடிச்சதில்ல. அது பார்த்திங்கன்னா பாம்பு வந்துட்டு அது பாட்டுட்டு ஏதாவது ஒரு சந்தில் பூந்து போயிடுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பிடிச்சது. ஸோ பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. உங்களுக்கும் இந்த மாதிரி பாம்பு பார்த்தது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு, சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறாருல. அடுத்து அப்படியே டைம் போயிடுச்சுங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருந்தது. சரின்னு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சிக்கன் குழம்பும் அங்கே ரெடி ஆகிட்டுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து மிளகுத்தூள் போட்டு குடிக்கலான்னு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு குழம்புல இருக்க கறியை வந்து செப்பரேட்டாக கொஞ்சம் எடுத்து வச்சு இப்போ சிக்கன் சுக்கா தாங்க செய்ய போகிறேன். கறி ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தாளிப்பு மட்டும்தான் நம்ம போட போகிறோம். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி குளிர் டைமில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் போட்டு இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லைங்க, எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டு அப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். மசாலா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் சேர்க்கணுங்க. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை வந்து இந்த மாதிரி பாருங்கள், நான் போடுற மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எடுத்து பார்த்தா சிக்கன் சுக்கா ரெடிங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த ஆவிலேயே பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சிக்கனும் ரெடி ஆகிடுச்சி. ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.